Ramanathapuram அருகே தனி கட்டடத்தில் பெண்கள் உயர்நிலைப் பள்ளி தொடங்கப்படும் என அரசாணை வெளியிடப்பட்டும் ஐந்து ஆண்டுகளாக பணிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. எப்போது கட்டுமான பணிகள் தொடங்கப்படும் என்று கிராம மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் pudumadam கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இங்கு pudumadam மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இதில் மாணவிகளுக்கு என்று தனியாக உயர்நிலைப் பள்ளி அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. இதையடுத்து மேல்நிலைப் பள்ளியை பிரித்து பெண்களுக்கு என தனியாக உயர்நிலைப் பள்ளி அமைக்கப்படும் என்று கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அரசாணை வெளியிடப்பட்டது. இதை அறிந்து அப்பகுதியைச் சேர்ந்த கல்வி கொடையாளர் ஒருவர் தன்னுடைய ஐந்து ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கினார். ஆனால் பெண்களுக்கு என தனியாக பள்ளி கட்டடம் கட்டப்படாமல் இருபாலரும் ஒரே வளாகத்தில் பயின்று வருகின்றனர். மேலும் ஐந்து ஆண்டுகளாக கட்டுமான பணிகள் ஏதும் மேற்கொள்ளப்படாமல் வெறும் அறிவிப்பாகவே இருப்பதாக பொதுமக்கள் கூறுகின்றனர்.
பள்ளிக்கூட கட்டமைப்பு இல்லாதனால அப்போ இப்போ ஷேரிங்கில் தான் இன்னும் இன்று வரைக்கும் இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த பள்ளிக்கூடம் வந்து ஒரு பக்கம் தெற்கு பக்கம் வந்து ஆண்களாகவும் வடக்கு பக்கம் பெண்களாகவும் பிரித்தாலும், ஆனால் இட பற்றாக்குறையினால இன்னமும் அந்த வடக்கு பக்கத்தில் உள்ளது ஆண்கள் படித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். pudumadam தனிநபர் நகலால் கொடுக்கப்பட்ட அந்த தானம் தானமாக கொடுக்கப்பட்ட இடத்தில் கூடிய விரைவில் தனிப்பட்ட முறையில் கட்டமைப்புடன் முழு வசதியுடன் பாதுகாப்பான முறையில் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியை அங்கு மாற்ற வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது.
ஒரே வளாகத்தில் இரு பள்ளிகள் செயல்படுவதால் இட நெருக்கடி ஏற்படுவதுடன் சுகாதாரமான சூழல், பாதுகாப்பான கழிவறை என போதிய அடிப்படை வசதிகள் இல்லை என கூறப்படுகிறது. மேலும் மாணவிகள் இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கு கூட மிகுந்த சிரமத்திற்கு ஆளாவதாகவும் இதுபோன்ற காரணங்களால் வேறு பள்ளிக்கு மாணவிகளை மாற்றும் நிலை உள்ளதாகவும் பெற்றோர் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இன்னும் வந்து அதிகமான பெற்றோர்கள் வந்து இங்கே வந்து நம்ம குழந்தைகளை சேர்க்கணும். ஏன்னா வந்து இந்த பிரச்சனைகள்னால வெளியே ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நல்லிஞ்ச மக்கள் வாழக்கூடிய இந்த கிராமம். ஏன்னா ப்ரைவேட்டில் போய் படிக்கணுங்கிறதுக்கு வந்து இன்றைக்கி நிறைய பணங்கள் தேவைப்படுது. அதனால் வந்து இருக்கக்கூடிய எங்கள் அரசு பள்ளியவே வந்து தரம் உயர்த்தி நல்ல கட்டமைப்புடன் கூடிய பெண்களுக்கு தனியாக பாதுகாப்பான ஒரு பள்ளிக்கூடத்தை கூடிய விரைவில் அமைத்து தரணும்னு எங்கள் ஊர் பொதுமக்கள் pudumadam பொதுமக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பெண்கள் உயர்நிலைப் பள்ளி தொடர்பாக பலமுறை கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை மனு கொடுத்தும் இதுவரை யாரும் கண்டுகொள்ளவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் கொடுத்துட்டு இவங்க வந்து இந்த அந்த அந்த கல்வி தனியாக அந்த பள்ளிக்கூடத்தை கொண்டு வர்றதுக்கு ஊர் மக்களும் ஜமாத்தாரும் இன்னும் பிற அமைப்புகளும் தொடர்ந்து போராடி தான் இருக்காங்க. இது வரைக்கும் அந்த தீர்வு கிடைக்கல. இது துரிதமாக எடுக்கலை அப்படின்னா pudumadam ஐக்கியசபை வந்து மாவட்டம் மாநிலம் தழுவிய நம்ம எங்கள் ஊர் மக்களையும் ஒன்று திரட்டி, எல்லா ஜமாத்தையும் ஒன்று திரட்டி, எல்லா இயக்கத்தையும் ஒன்று திரட்டி மாபெரும் போ கண்டன ஆர்ப்பாட்டம் நாங்கள் கூடிய விரைவில் அறிவிப்போம்.
அரசுக்கு தானமாக கொடுக்கப்பட்ட ஐந்து ஏக்கர் நிலத்தை சமூக விரோதிகள் ஆக்கிரமிக்கும் சூழல் உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே விரைவில் புதுமடத்தில் பெண்கள் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கான கட்டடம் கட்டிக் கொடுக்கப்படுமா? news eighteen Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக ராமநாதபுரத்தில் இருந்து செய்தியாளர் வீரக்குமரன்.